S T R one man army world Vandaranthangal one man army.
Ajay ஃபுல்லா டைட் பண்ணு கயிறு. அஜய் இரு, அஜய் அஜய் லைட்டா லூஸ் விடு. கால் மாடி லூஸ் விடு, லூஸ் விடு. இரு இரு அஜய் லூஸ் விடு, லூஸ் விடு.
நோ நீ டைட் பண்ண, நீ யாருன்னா ஒருத்தர் பிசு கழட்டினாலும் அப்படியே போயிட்டு.
அஜய் லைட்டா லூஸ் விடு. அஜய் அஜய் லூஸ் விடு, லூஸ் விடு, ஆ லூஸ் விடு ஃபுல்லா. இரு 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 இரு, கொஞ்சம் அர்ஜென்ட் பண்ணாத. வாய் படு.
ஏ டைட் ஏய் ஏய் ஏய். ஆ
அப்படியே அப்படியே ஃபுல்லா டைட் பண்ணு, டைட் டைட் பண்ணு. ஏய் டைட் போடுறா. ஏய் மேலே ஏறுடா.
ஆ இப்போ கொஞ்சம் லூஸ் விடு, கொஞ்சம் லூஸ் விடு. அது அது கால் எடுத்துட்டோம்.
சொல்ல மாட்டேங்கடா டேய்.
ஒண்ணு கவர் போடு, இல்ல மாட்டை விட்டுரு. மெயின் ரோடு இது, வண்டி போற ரோடு இது.
ஆ ஏய் தொலைமாடு ஓட்டுறா.
ஒண்ணு கவராது கிட்ட போடணும். அவ்வளோ. ஏய் கவர் டைட் பண்ண தலைவரா. ஏய் கவர் டைட் பண்ண ஃபர்ஸ்ட் அத கவர் டைட் பண்ண மாடு கரெக்டா பண்ண. கீழே மாத்து பாரு கவுரு. இதை மாடு புடிச்சு இதுல மாடு புடிச்சு போறீங்க. கவர் டைட் பண்ண தெரியல மாடு. கவுரு மாத்தி போடல, ஒரு கவர் டைட் பண்ணுங்கடா. கெட்ட பண்ண மாடு வந்து போகுது. ஏடா.
ஏய் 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 போனா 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 நீ வர.